ஸோ இதுதான் இந்த கண்டென்ட்டே பண்ண போகிறோம். இந்த மயான கொட்டாகை அங்கே இருக்குது. ஸோ நாங்கள் போயிட்டு அவங்கள்ட்ட கேட்குறப்போ நீங்கள் ஒரு பாக்ஸு போட்டு மொத்தம் நாலு கேண்டில் வச்சுட்டு அஞ்சாவது கேண்டில் வைக்கிறப்போ bloody Mary bloody Mary bloody மேரின்னு மூணு டைம் சொல்ல சொன்னாங்க. பிளடி மேரி நீங்கள் உண்மையாக இருந்தால் இந்த அஞ்சு கேண்டிலுமே அமைஞ்சிடணும். பட் நீங்கள் ஃபேக்காக இருந்தீங்கன்னா இது ஒன்று மட்டும் அமைச்சிருங்க.
நம்ம கேண்டு நம்ம ஏற்றி ஏற்றி வச்சோமே தெரியுதா?
ப்ரோ. கேண்டில் அமைச்சிருச்சு ப்ரோ. வாங்க கேண்டில் ஏற்றணும்ல ப்ரோ. வா ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ, அங்கே பாரு ப்ரோ. ஐயோ ப்ரோ கேண்டில் அமைச்சிருச்சு ப்ரோ. ப்ரோ வா ப்ரோ, கிட்ட போகாத ப்ரோ. வா ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ.
இருங்க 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 இருங்க.